ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். வாங்க இன்னைக்கு பதிவுக்குள்ளே பார்க்கலாம். தீப வசியம், அதாவது வந்து தீபத்தை வச்சு ஒருத்தரை வசியம் பண்ணக்கூடிய முறைகள். இது தாந்திரிக் மெத்தடு, சிம்பிள் ட்ரிக் தான் நான் சொல்கிறேன். இதை முடிஞ்சால் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்து சக்ஸஸ் ஆகுதா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒன்றும் இல்லை, ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணுறீங்கனாக்கா, அது காலையிலையாக இருந்தாலும் சரி, மதியம் பகல் பொழுதாக இருந்தாலும் சரி, இரவு நேர பொழுதாக இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் குளித்து முடிச்சுட்டு, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, குளித்து முடிச்சுட்டு சுத்தபத்தமாக இருங்க. இருந்துட்டு ஒரு வெள்ளை வஸ்திரத்தை, அதாவது வெள்ளை துணியை கட்டிக்கிங்க. கட்டிக்கிட்டு மல்லிப்பூ அத்தர் இதை வாங்கிக்கோங்க. பூஜை அறையில் வைங்க. வச்சுட்டு என்ன நினைக்க, ஒரு விளக்கு கொளுத்துங்க, காமாட்சி விளக்கு. இதை கொளுத்தி என்ன பண்ணுறங்க, அந்த மல்லிப்பூ அந்த விளக்கில் வைங்க. அந்த மல்லிப்பூ அத்தரை வந்து நீங்கள் வந்து உங்கள் மேலே அப்ளை பண்ணிக்கோங்க, உங்கள் மேலே தெளிச்சுக்கிறங்க. தெளிச்சுக்கிட்டு ஒரு அவல் பொரிகளை இதெல்லாம் வச்சு வாங்கி வச்சு அதை அந்த விளக்கு முன்னாடி நீங்கள் படையல் போடுங்க. போட்டுட்டு என்னக்கா, உங்களுக்கு பிடிச்ச தெய்வம், அதாவது வந்து விநாயகர், கிருஷ்ணர், அதே போல் முருகர், இது மாதிரி நினச்சிக்கங்க. இல்லை வந்து மோகினி நினச்சிங்க. நினச்சிக்கிட்டு வடக்கு முகமாக உட்காந்து, அதாவது அந்த விளக்கை தீபத்தை கொளுத்துங்க. தீபத்தை கொளுத்தும் போது என்னன்னாக்கா, அது வந்து கிழக்கு முகமாக பார்த்து கொளுத்தணும். கொளுத்திட்டு நீங்கள் வடக்கு முகமாக உட்காந்து அந்த தீபத்தை என்ன பண்ணுறீங்கனாக்கா, தொடர்ந்து ஒரு மணி நேரம் அந்த தீபத்தையே நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கனாக்கா, அந்த கண்ணை சிமிட்டக்கூடாது. அந்த தீபத்துக்கும் உங்களுக்கும் ஒரு வந்து வைப்ரேஷன், ஒரு எனர்ஜி ஒன்று கிரியேட் ஆகும். அந்த கிரியேட் ஆகும்போது உங்கள் கண்ணுக்கு ஒரு காந்தத்தன்மை கிடைக்கும். அப்போ வந்து அந்த இதை வந்து டெய்லியும் பயிற்சி பண்ணிவிட்டு யாரை நீங்கள் பார்க்குறீங்களோ அவங்க உங்களுக்கு வசியமாவாங்க. உங்கள் கண் பார்வைப்பட்டாலே அவங்களுக்கு என்னென்னா, உங்கள் கண்ணோட காந்த ஈர்ப்பு சக்தி அவங்களை இழுக்கும். உங்களை பார்த்துட்டு சிரிச்சிட்டே வருவாங்க, உங்களை ஏற்று பேச மாட்டாங்க, உங்கள்கிட்ட நேருக்கு நேருன்னு ஜாலியாக பேசுவாங்க. இதுதான் இதை வந்து தொடர்ந்து ஒரு 25 நாள் 26 நாளைக்கு தொடர்ந்து இதை நீங்கள் பயிற்சி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்கள் கண்ணுக்கு நல்ல ஒரு காந்த ஈர்ப்பு சக்தி கிடைக்கும். நான் சொன்ன நாள் மட்டும் இல்லை, எப்போ வேணாலும் உங்களுக்கு ஒரு அதிகாரியை போய் பார்க்கணுமா, ஒரு பொதுக்கூட்டத்தில் பொது சபையில் போய் நிற்கணுமா, இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகும்போது இதெல்லாம் நல்லா பிரயோகம் பண்ணிவிட்டு இதை என்னென்னாக்கா பயிற்சி எடுத்துகிட்டு போனீங்கன்னாக்கா அவங்கள்ட்ட உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். இது அனுபவத்தில் நான் செஞ்சு பார்த்த விஷயம், இது சக்ஸஸ் ஆன விஷயம். இது சும்மா சிம்பிள் ட்ரிக் தான். நான் வந்து கல்லூரி படிக்கிற காலத்துலலாம் இதை வந்து பயிற்சி பண்ணினேன். எனக்கு சொன்னவங்க வச்சு அதை முயற்சி பண்ணினேன். கண்டிப்பாக 100% பலன் கொடுத்துச்சு. அதனால தான் அந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னன்னாக்கா, அப்போ வந்து நம்மள்ட்ட யாரும் கோவப்பட மாட்டாங்க, ஒரு அன்பாக பேசுவாங்க, நம்ம என்ன சொன்னாலும் கேட்பாங்க. நம்ம கண்ணுக்கு ஒரு காந்த சக்தி இருக்கிறனால அவங்க நம்மளோட கண்ணில் இருக்கிற காந்த சக்தி அவங்கள வந்து நம்மளை கட்டுப்பாட்டுக்கு கண்ட்ரோலுக்கு கொண்டுட்டு வரும். இது ஹிப்னாட்டிசம் மெஸ்மரிசம் மாதிரி இது ஒரு சிம்பிள் ட்ரிக் தான். அதனால் என்னன்னாக்கா இதை பயிற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக இது ஒரு பலன் கொடுக்கும். என்னன்னாக்கா விளக்கை வந்து ஒரு விளக்கு மட்டும்தான் இருக்கணும், ஒரு முகத்தில் இருக்கிற தீபம் மட்டும்தான் இருக்கணும். இந்த 5 முக விளக்கெல்லாம் போடக்கூடாது. ஒரே ஒரு தீப விளக்கு தான் இருக்கணும். அது வந்து தேங்காய் எண்ணெயாக இருக்கலாம், நல்லெண்ணெயாக இருக்கலாம், விளக்கெண்ணெயாக இருக்கலாம், எந்த எண்ணெய் வேணாலும் இருக்கலாம். அதே போல் வந்து திரி வந்து எந்த திரி வேணாலும் இருக்கலாம். ஆனால் வந்து அந்த விளக்கை தீபம் ஏற்றின பிறகு நீங்கள் வந்து அந்த தீபத்தை நல்லா 1 மணி நேரம் ஒரு நாளைக்கு நல்லா பயிற்சி எடுத்து நீங்கள் அதை வந்து பார்த்துக்கிட்டு வரணும். பார்த்துட்டு வந்து பயிற்சி எடுத்த பிறகு தான் அது உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். ஏன்னா முதல் நாளே சிலருக்கு வந்து அந்த வைப்ரேஷன் அதிகமாச்சுன்னு தெரியும். அடுத்த நாள் சிலருக்கு 3வது நாள், 4வது நாள், ஒரு வாரம் கூட ஆகும் அந்த வைப்ரேஷன் கிடைக்க. அதுக்கு தகுந்த மாதிரி மனசை ஒருநிலைப்படுத்தி தான் நீங்கள் பார்க்கணும். கண்ணை சிமிட்டக்கூடாது, அந்த விளக்கை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கணும். இதை வச்சு நீங்கள் என்னென்னாக்கா உங்களோட விஷயங்கள்லாம் சாதிக்கலாம். அந்த தீபத்தை பார்த்தும் நீங்கள் குறி சொல்லலாம். அருள்வாக்கு சொல்கிறது தீப தவ பிரயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தீபத்தை வச்சு நீங்கள் அருள்வாக்கும் சொல்லலாம். அந்த தீபத்தை வச்சு நீங்கள் நல்ல விஷயங்கள் எதுவும் தெரிஞ்சுக்கலாம் போகலாம். அதாவது இந்த தீப துர்க்கை அக்னி தேவதைகள் எல்லாமே அந்த அக்னியில் வந்து பிரயோகம் ஆகும். அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அதாவது தீப துர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த தெய்வத்தையும் அதிலேயே பார்க்கலாம். அதாவது அக்னி சம்பந்தப்பட்ட தேவதைகள் எல்லாமே அந்த தீபத்து மூலம் நமக்கு கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிடுவாங்க. அதை நீங்கள் வந்து பிரயோகம் பண்ணலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். தயவு செஞ்சு நம்ம சேனலுக்கு வியூவர்ஸ் நிறைய பேர் வரீங்க, நல்ல விஷயந்தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோக்குள்ளே வந்தால் நல்லதாக.